வணக்கம் நேர்களே, மயிலாடுதுறை செய்தி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தொடர்ந்து செய்திகளை பார்ப்போம். தமிழ்நாட்டில் 20 புதிய சுங்கச்சாவடிகள். அடுத்த 2 ஆண்டுகளில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளில் 20 புதிய சுங்கச்சாவடிகள் அமைக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இதில் பெங்களூரு சென்னை விரைவுச் சாலையில் 6, விழுப்புரம் நாகை தேசிய நெடுஞ்சாலையில் 3, விக்கிரவாண்டி நாகை நெடுஞ்சாலையில் 3, ஓசூர் தருமபுரி தேசிய நெடுஞ்சாலையில் 3, சித்தூர் தச்சூர் விரைவுச் சாலையில் 3, மகாபலிபுரம் புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலையில் 2 என அமைக்கப்படும். புதிய சுங்கச்சாவடிகள் வாகன ஓட்டிகளுக்கு கூடுதல் சுமையை ஏற்படுத்தும். இதனால் போக்குவரத்து செலவு அதிகரிக்கும். ஏற்கனவே உள்ள சுங்கச்சாவடிகளில் வசூலிக்கப்படும் கட்டணம் போதுமானதாக இருக்கும்போது புதிய சுங்கச்சாவடிகள் தேவையா என கேள்வி எழுப்பப்படுகிறது. வணக்கம் நேர்களே, மயிலாடுதுறை செய்தி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தொடர்ந்து செய்திகளை பார்ப்போம். புதிய சுங்கச்சாவடிகள் மூலம் வசூலிக்கப்படும் கட்டணம் தேசிய நெடுஞ்சாலைகளை மேம்படுத்தவும் பராமரிக்கவும் பயன்படுத்தப்படும். இதனால் வாகன ஓட்டிகளுக்கு சிறந்த பயண அனுபவம் கிடைக்கும். தேசிய நெடுஞ்சாலைகளில் போக்குவரத்து பாதுகாப்பை மேம்படுத்தவும் புதிய சுங்கச்சாவடிகள் உதவும். புதிய சுங்கச்சாவடிகள் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வாகன ஓட்டிகள் சங்கங்கள் போராட்டம் நடத்தி வருகின்றன. மத்திய அரசு புதிய சுங்கச்சாவடிகள் அமைப்பதன் மூலம் கிடைக்கும் நன்மைகள் குறித்து விளக்க வேண்டும் என வலியுறுத்தப்படுகிறது. புதிய சுங்கச்சாவடிகள் அமைப்பது குறித்து வாகன ஓட்டிகளிடையே கலவையான கருத்துகள் நிலவுகின்றன. மத்திய அரசு புதிய சுங்கச்சாவடிகள் அமைப்பதன் மூலம் கிடைக்கும் நன்மைகள் மற்றும் தீமைகள் குறித்து ஆராய்ந்து வாகன ஓட்டிகளுக்கு ஏற்ற முடிவை எடுக்க வேண்டும். நமது இந்த காணொளி இத்துடன் நிறைவடைகிறது. உலகம் முதல் உள்ளூர் வரை இன்றைய முக்கிய செய்திகள் எப்போதும் போல் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க.